ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் தியாக செம்மல் இமானுவேல் சேகரனின் அறுபத்து எட்டாவது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் அமைச்சர்கள், அரசியல் கட்சியினர், சமூக அமைப்பினர் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மலர்வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராமச்சந்திரன், பெரியகருப்பன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் காதர் பாட்சா, முத்துராமலிங்கம் முருகேசன் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினார்கள். அண்ணா திமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் மணிகண்டன், எம். ஏ. முனியசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் முத்தையா, சதன் பிரபாகர் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நயினார் நாகேந்திரன், பாலகணபதி, கருப்பு முருகானந்தம் பிரபு ஆகியோர் தலைமையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. காங்கிரஸ் கட்சி சார்பில் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, ராஜாராம் பாண்டியன் அஞ்சலி செலுத்தினர். அமமுக சார்பில் டிடிவி தினகரன், முன்னாள் எம் எல் ஏ முருகன் தலைமையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. தேமுதிக சார்பில் மாநில பொருளாளர் சுதீஷ் சிங்கை நின்னா தலைமையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இவ்விழாவில் தவெக, புதிய தமிழகம், விசிக, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், படமாக உள்ளிட்ட கட்சியினர், சமூக அமைப்பினர் அஞ்சலி செலுத்தினர்.
Nam Nadu டிவி நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.